ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். பரிவர்த்தனை சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் பார்த்து வருகிறோம். அப்போ எந்த கிரகம் எந்த பரிவர்த்தனை சிறப்பு அப்படின்னா, குரு பகவானும் சனி பகவானும் பரிவர்த்தனை அடைந்தால் என்ன பலன், சுபமா அசுபமா, இது எப்படி ஆராய்வது, எப்படி பரிவர்த்தனை அப்படின்னா, குருவன்னா தனுசுவும் மீனமும், சனி பகவான்னா மகரமும் கும்பமும், எல்லாம் ஒரே ராசி கட்டத்தில் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் தான் இருக்குது நாலு வீடும். அப்போ சனி பகவான் மீனத்திலும் தனுசுவிலும் இருந்து குரு பகவான் மகரத்திலும் கும்பத்திலும் இருந்தால் இது பரிவர்த்தனை யோகம். இது அந்த ஜாதகனுக்கு சுபத்தன்மை தருமா அப்படின்னா, இந்த பரிவர்த்தனை உள்ளவர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, அடிமட்டம் மேல்மட்டம், இது வேற மாதிரி சொல்லலாம், இருந்தாலும் சொல்கிறேன். இந்த அடிமட்டமும் கீழ்மட்டமும் மேல்மட்டமும் இருக்குது, இவன் இப்படி அவன் அப்படி, தரம் பிரித்து பார்க்க மாட்டார்கள். பொதுவாக சொல்லணும்னா ஒரே வார்த்தையில் ஒருவரை ஒரு ஜாதகரை தரம் பிரித்து பார்ப்பது இல்லை, அந்த நோக்கம் இவர்களுக்கு கிடையாது. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே, சித்தன் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே, ஞானி சம்பந்தப்பட்ட விஷயத்திலே, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இவர்களுக்கு பேரும் புகழும் இருக்கும். அப்போ எல்லோரும் ஒருவராகவே ஒரே பார்வையில் எல்லோரும் பார்ப்பாங்க. ஒரே பார்வையில் இது பல அர்த்தம் உண்டு. எல்லோரையும் ஒரே பார்வையில்னா ஏற்ற இறக்கம் இல்லாத பார்வையோடு பார்க்குறாங்கன்னு அர்த்தம். இவன் கோடீஸ்வரன், இவன் ஒன்றுமே இல்லாத பிச்சைக்காரன், இவன் அப்படி, இவங்ககிட்ட ஒன்றும் இல்லை, இவனை இப்படி தான் பார்க்கணும், அவர் அப்படி தான் அப்படிலாம் கிடையாது. எல்லோரையும் ஒரே மனநிலையோடு பார்ப்பவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் ஆன்மீக துறையிலே ஈடுபட்டால் தெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம், கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கேட்டது போல இவர்கள் நடந்து கொள்வதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அதனால் இவர்களுக்கு அபூர்வ சக்திகள் இப்படி இருக்குமா, அப்படியா, அப்படி இருக்குமா, அப்படி இப்படி ஒரு அபூர்வ சக்திகள் அவரிடம் ஏதோ ஒரு சக்தி இவர்களிடம் இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பல ஜாதகர்களுக்கு பல பல பேருக்கு வேலை கொடுத்து வாழ்பவர்களாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. எந்த தொழில் செய்தாலும் எந்த செயல் செய்தாலும் எவருக்கும் அஞ்சாமல் அந்த செயலிலே வெற்றியை காண்பவர்களாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லுது. அந்த தொழில் மிக நேர்மையானதாக இருக்கும் வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த விஷயத்திலே பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பேரும் புகழும் அந்த ஜாதகனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். எத்தனை இடையூறுகள் வந்தாலும், தொழிலுக்கு எத்தனை இடையூறுகள் வந்தாலும் மனம் தளராமல் அதை தைரியமாக எதிர்கொண்டு அதனால் வெற்றியை காண்பவர்களாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் கைவினை பொருட்கள், பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயம், அதே போல நீதித்துறை, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அதிகமாக ஈடுபடுவார்கள். ஏன் ஒரு சிலர் பேங்கே நடத்துவாங்க, அந்த மாதிரியே இருக்கும். அப்போ எழுத்துத்துறை, சமயத்துறை, அறநிலையத்துறை, அதே போல எழுத்துத்துறை, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அதிக ஈடுபாடோடு இவர்கள் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லுது. அப்போ இவர்கள் வம்சாவழிகளில், எப்படி வம்சாவளிகளில் சிறப்பு இல்லை. என்ன வசதி வேணுமோ, இவர் என்ன நினைக்கிறாரோ அது நடக்கும், அது எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் குடும்பமோ அல்லது வம்சாவளிகளிலோ சிறப்பு கிடையாது, சிறப்பு இல்லை, இது வராது அப்படின்னு சொல்லுது. குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சிறப்பு இல்லை. ஏதோ ஒரு ஊனத்தோடு இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. ஏதோ ஒரு ஊனம் இருக்கும். மொத்தமாக சொல்ல போனால் குழந்தைகள் மூலமாக சிறப்பு இல்லைன்னு சொல்லிடலாம். பொதுவாக என்ன சொல்லணும்னா, மக்களை ஆன்மீகத்துறையிலோ நல்ல வார்த்தைகள் சொல்லி உபதேசம் செய்பவர்களாக, நல்வழி நடத்துபவர்களாக இருக்க அதிகம் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. விருச்சிகம், தனுசு, மீனம், கும்பம் போன்ற லக்னங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை இது தரும். மற்ற லக்னங்களுக்கு சிறப்பு இல்லை.